இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இதுதான், பழ பழத்தில் வரக்கூடிய கலர் தான். அதே பஞ்சை வச்சு நம்ம அதையும் பண்ணணும். இந்த பக்கம் இது எவ்வளோ கலராக இருக்கும்.
கோடை வெயில் வாட்டியெடுக்க தொடங்கியிருக்கும் நிலையில் வெயிலுக்கு இதமாக தர்பூசணி பழத்தை வாங்கிச் சாப்பிடுவோரை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் சம்பவம் ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அரங்கேறி இருக்கிறது. அங்குள்ள சாலையோரம் ஏராளமான தர்பூசணி கடைகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தர்பூசணி கடையில் பழங்கள் நல்ல இனிப்புச் சுவையுடன் இருப்பதாக அதனை வாங்கி சாப்பிட்டவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து அந்த கடையில் உள்ள பழங்களில் ரசாயன சுவையூட்டி கலக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல் பரவிய நிலையில் அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். ஒரு துண்டு பஞ்சை வைத்து தர்பூசணி பழத்தில் இனிப்பை கூட்டும் ரசாயனத்தை ஊசி மூலம் செலுத்தியிருப்பதை ஆய்வில் முத்து மாரியப்பன் தலைமையிலான அதிகாரிகள் கண்டுபிடித்தனர்.
இது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இதுதான், பழ பழத்தில் வரக்கூடிய கலர் தான். அதே பஞ்சை வச்சு நம்ம அதையும் பண்ணணும். இந்த பக்கம் இது எவ்வளோ கலராக இருக்கும்.
துண்டாக வெட்டப்பட்ட தர்பூசணி பழத்தில் அந்த பஞ்சை ஒத்தி எடுத்த போது அதில் சிவப்பு நிற சாயம் இல்லாமல் சாதாரணமாக இருந்தால் அது ரசாயன கலப்படமில்லாத தர்பூசணி என்று விவரித்த அதிகாரிகள் அங்குள்ள பழங்களை அதே பாணியில் சோதனை செய்தனர். பழங்களில் செலுத்தப்பட்ட ஊசியால் செக்கச்செவேல் என்று சிவந்து இருந்தன. இதையடுத்து அதில் ரசாயன ஊசி செலுத்தப்பட்டிருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்தனர். மேலும் சில பழங்கள் பொட்டு பொட்டாக அழுகி இருந்தன. அதனை வைத்தும் அளவுக்கு அதிகமாக சுவையூட்டி ரசாயனத்தை அவர்கள் பழங்களில் ஊசி மூலம் செலுத்தியிருப்பதை கண்டுபிடித்த அதிகாரிகள் ஆறு டன் எடையுள்ள தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்தனர். ஒரு டிராக்டர் நிறைய பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அனைத்தும் குப்பையில் கொட்டி அழிக்கப்பட்டன. இது போன்ற ரசாயன சுவையூட்டி கலக்கப்பட்ட தர்பூசணியை சாப்பிட்டால் ஆரம்பத்தில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் நீண்ட நாட்களாக சாப்பிட்டால் புற்றுநோய் வரும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள்.
நிறைய பேர்த்துக்கு வந்து loose motion, digestion problems, constipation இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் விட இன்னொன்று ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன் கூட ஒரு சில பேர்த்துக்கு வந்துடுது. ஹைப்பர் சென்சிட்டிவிட்டினா நம்ம ஸ்கின்லேருந்து எல்லா உறுப்புகளுமே பாதிக்கக்கூடிய ஒரு சிவியரான அலர்ஜிக் டெண்டன்சி உள்ளக்கூடிய இந்த டைஸ் வந்து உருவாக்கும் நம்மளுக்கு. இது இல்லாம பாத்துக்கிட்டிங்கன்னா இந்த டைஸ் ஒரு லாங் டேர்மா நம்மளுக்கு வந்து ஒரு ஜெனட்டிக் மியூட்டேஷன் மாதிரி நம்மளுக்கு கிரியேட் பண்ணி கேன்சர் கூட நிறைய உறுப்புகள்ல வர பாதிக்க ஏற்படுத்தும்.
பாலிமர் செய்திகளுக்காக ஹொசூர் செய்தியாளர் ரமேஷ் மற்றும் வேல்ராஜ்.